ஹலோ ஹலோ, என்ன செய்றீங்க? ஆ, என்ன செய்றீங்க? வணக்கம் மக்களே, நாங்க பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண நகரத்துல தான் இருக்கிறோம். இந்த வீடியோல நீங்க என்னத்தை பார்க்க போறீங்கன்னா, நாங்க இப்ப KFCக்கு போய் சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு யாழ்ப்பாணம் 2024ஆம் வருடம் இப்ப எப்படி இருக்கு, இதை தான் இந்த யாழ்ப்பாண நகரத்தை நாங்க உங்களுக்கு சுத்தி காட்ட போறோம். இதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க, தொடர்ச்சியா பாருங்க. இதாலே லிப்டாலே போறோம். இது வருதானே? Second floor. Take me coffee. என்னண்டு? ஏன் சாப்பாடு தானே சாப்பிடுறீங்க? ஓமா. ஹலோ ஹலோ, என்ன செய்றீங்க? ஆ, என்ன செய்றீங்க? ஹலோ சார், என்ன பண்றீங்க? என்ன வேணும்? இப்படி வாங்களே, இந்த பக்கமா வாங்க. பாத்தீங்கன்னா அம்மா அப்பா இதுக்கே வருது. பாத்தீங்கன்னா சாப்பாட்டு கடை ஒண்ணுக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா மனிதர்களை போல சும்மா நிக்குதுங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அடிச்சு விரட்டுறானா. இதுதான் 2024ஆம் வருடத்துல யாழ்ப்பாண நகரம் இருக்குது. சோ பாருங்க, இந்த இடத்தை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நடு ரோட்ல நின்று கொண்டு தான் கழிச்சு கொண்டிருக்கிறேன். வாகனங்கள் அங்கேயும் இங்கேயும் போய் வந்து கொண்டிருக்குது. சோ சில நேரத்துல யாராவது ஏசுனாங்க பேசுனாங்க அப்படியா இருந்துச்சுன்னா சில நேரத்துல அடிக்க வர்றாங்களோ தெரிய இல்லை.
ஓ, இதால போய் லெஃப்ட் சைடு எடுக்கணும். தெரியும் தானே?
சரிங்க.
ஹெல்மெட் மறந்துட்டேன் கொஞ்சம்.
ஹெல்மெட்.
சரி, அது என்ன? என்னது? சரி சரி, ஓகே ஓகேயா. சரியா.
என்னவே?
காமதி குள்ளநக்கமா.
பாருங்க அது.